வணக்கம். மகம் நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். பொதுவாக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுமை மிக்க நட்சத்திரம் சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமயபுரம் முத்து மாரியம்மன் பிறந்த நட்சத்திரம். மாரியம்மன் பிறந்த நட்சத்திரம் மகம். அதனால தான் அந்த அம்பாளுக்கு மகமாயின்னு பேரை சுட்டுறோம். மாரியம்மன் எந்த நட்சத்திரம்? மகம் நட்சத்திரத்தில் பிறந்தனால தான் அந்த அம்பாளை என்னன்னு சொல்கிறோம், மகமாயின்னு சொல்கிறோம். அற்புதமான நட்சத்திரங்க இந்த மகம் நட்சத்திரம். பொதுவாக இந்த சிம்ம ராசியில் மகம் பூரம் பொறுத்தவரை அரசு அரசியல் ஆளுமை மிக்க நட்சத்திரம். இது வரைக்கும் மகம் ஜெகத்தை ஆண்டுகிட்டு இருந்தது இல்லையா, இப்போ பூரம் ஆண்டுன்னு இருக்கு. அப்போ சிம்ம ராசி அற்புதமாக இருக்குது. இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா அட்டம சனிலாம் பயப்பட வேண்டாம். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்து குரு வருகிறார். மகம் நட்சத்திரமாகட்டும் மிக அற்புதமான வருஷம். சிம்மத்தையும் பார்க்கிறார் குரு அங்கிருந்து. அப்போ மகம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா வீடு இந்த மாதிரி தேருக்கு சம்பந்தப்பட்ட சிம்பல்லாம் வச்சுக்கும் போது நல்ல அற்புதமான பலனை தந்துவிடும். அதே போல் இவர்களுக்கு உகந்த தெய்வம் என்ன அப்படின்னா சமயபுரம் முத்து மாரியம்மன் வழிபாடு. சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு மிக அற்புதமான பலனை தந்துடும். எந்த மாதிரியான நோய்ங்க வரும் இவங்களுக்கு நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த மகம் நட்சத்திரம் அடிக்கடி பல் சம்பந்தப்பட்ட நோய், மேக நோய், வயிற்றுக்கடுப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய், காலரா, இந்த மாதிரியான நோய்கள் இவர்களுக்கு எளிமையாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த யாருக்கு? இந்த மகம் நட்சத்திரம். சரி, எந்த மாதிரியான வேலையில் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா கவிஞர் சம்பந்தப்பட்டது, இலக்கியம், மருத்துவம், சட்டம், அரசு அரசியல் சம்பந்தப்பட்டது, ஆளுமை மிக்க தொழில், அரசியல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அற்புதமான ஒரு கலையை தந்துவிடும். இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் ஆளுமை மிக்க நட்சத்திரம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னா அற்புதமான வருஷமாக தான் இருக்குது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை செய்கிறீங்களா ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசிங்க, இறங்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் பூதகரமாக வெடிப்பதற்கு குடும்பத்தில் வாய்ப்புகள் உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போகிறதுனால ரொம்ப அற்புதமான விஷயம். விட்டு கொடுத்து போகிறதுனால வந்து எல்லா விஷயத்திலும் தப்பிச்சிக்கலாம். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். வாக்கு நிதானம் தேவை. வாக்கை கொடுத்துட்டு வம்பில் மாட்டிக்க வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். சரி, இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தலைவிருட்சம் அப்படின்னா வேப்ப மரத்தை இவர்கள் வந்து தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது வேப்ப மரத்தை நட்டு இவர்கள் வளர்ச்சி அடைஞ்சதுனால அந்த மரம் வளரும் பொழுதே கொஞ்சம் அற்புதமாக இருக்கும். ஈரேழு ஜென்மாந்திர தரித்திரத்தை போக்கிவிடும். இந்த நட்சத்திரத்தில் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் செய்வினை எப்பவுமே பாதிப்பது இல்லை. செய்த வினை, செய்வினைனா என்ன? நம்ம செஞ்ச வினை தான் செய்வினை. செய்வினை எப்பொழுதுமே பாதிப்பதில்லை. இவர்களை பொறுத்த வரைக்கும் த வருஷத்தில் ஒரு நாளாவது சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு செய்யும் பொழுதும், வெள்ளிக்கிழமையில மாரியம்மன் வழிபாடு செய்யும் பொழுதும், திருவிளக்கு பூஜை செய்யும் பொழுது கலந்து கொள்வதும், எங்கேயாவது திருக்கோயிலுங்களை பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் இறைவனுக்கு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை மொய்யை எடுத்துகிட்டு சாப்பிட்டு வந்தீங்கனாலே போதும், அற்புதமான ஒரு வளர்ச்சி தந்துவிடும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடைகளாம் விலகி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான வருஷமாக இருக்கும். கொடுக்கல் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் தலையிடக்கூடாது, நிதானமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். பஞ்சாயத்தில் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, அதில் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும். ஆக மொத்தத்தில் கவனமுடன் செயல்படக்கூடிய ஆண்டாக தான் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமையுது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.